அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சி நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் CPM கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர் தோழர் சிந்தன் அவர்கள். வணக்கம் சிந்தன்.
வணக்கம்.
இலங்கையினுடைய தேர்தல் முடிவுகள் என்பது வந்திருக்கு. புதிய அதிபராக அனுரகுமார திசநாயக்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அவர் ஒரு இடதுசாரி அப்படின்னு அடையாளப்படுத்தப்படுகிறார். ஊடகங்கள்ல செய்திகள் பார்க்கும்போது முதல் இடதுசாரி அதிபர் இலங்கையினுடையவர் அப்படின்னு செய்திகள் பார்க்க முடியுது. உங்களுடைய கட்சி அவருக்கு வாழ்த்துக்களும் தெரிவிச்சிருக்கிறீங்க. முதல்ல இலங்கை தேர்தல் முடிவுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ரொம்ப முக்கியமான தேர்தல் முடிவுகள். அதாவது இலங்கை 1948 விடுதலையானதுல இருந்து அந்த நாட்டை ஆளுகிற கட்சிகள் ஒரு வலதுசாரி கட்சிகளாகத்தான் இருந்திருக்காங்க. வலதுசாரினா வெறும் இனவாத பார்வை மட்டுமல்ல, பொருளாதார கொள்கையில ஒரு வலதுசாரியாக இருந்திருக்கிறார்கள். அதனால வந்து அந்த நாட்டோட ஒரு சுயசார்பு தன்மைங்கிறது நீண்ட காலமா பாதிக்கப்பட்டது. அந்த நாட்டுடைய பொருளாதாரம்ங்கிறது முழுக்க முழுக்க இறக்குமதி சார்ந்தாக மாற்றப்பட்டு இன்றைக்கு அந்த மக்கள் சந்திக்கிற துயரங்களுக்கெல்லாம் அந்த பொருளாதார கொள்கைகள் காரணமா இருந்திருக்கு. அங்க இடதுசாரி அமைப்புகள் இருந்தாலும் கூட ஒரு ஆயுத போராட்டம் இந்த மாதிரி நிலைப்பாடை தான் அவங்க எடுத்திருந்திருக்காங்க. அவங்க வந்து மக்களிடம் தேர்தல் முறையில் ஒரு போட்டியிட்டு வெற்றியை சாதிக்கிற ஒரு சாத்தியமான சூழல் அங்க வரல. ஆனா ஒரு வரலாற்றுல ஒரு பெரிய திருப்பு முனையாக இன்றைக்கு ஒரு இடதுசாரி கட்சி அந்த இலங்கை மக்களுடைய பெரும்பான்மை ஆதரவை பெற்று ஆட்சி அமைக்கிறார்கள். இது உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய மாற்றம். ஒரு தேர்தல் முறையிலேயே வந்து ஒரு நம்பிக்கையை அந்த மக்கள் வெளிப்படுத்தியிருக்காங்க. ஒரு மாற்று ஒரு பொருளாதார கொள்கையை வந்து கொண்டு செல்வதற்கான ஒரு சக்தியை அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அந்த தேர்வை வந்து நம்ம முதல்ல பாராட்டணும். ஒரு இந்த தேர்தல் தான் எனக்கு தெரிஞ்ச இனவாத பிரச்சாரம்ங்கிறதோ அல்லது வெறியூட்டும் பிரச்சாரம் அல்லது ஒரு முஸ்லிம் வெறுப்பு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இல்லாம நடந்த தேர்தல். எனவே இது ரொம்ப முக்கியமான தேர்தல்.
ம்.
இந்த தேர்தல் வந்திருக்கிற முடிவு நம்முடைய அண்டை நாடுகள்ல நடந்து கொண்டிருக்கிற மாற்றங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து இணைத்து பார்க்க வேண்டியிருக்கு. இந்தியாவுக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கிற ஒரு மாற்றமாக மக்களுக்கு, நான் சொல்றது வந்து இலங்கையில என்ன நடக்குது, பங்களாதேஷ்ல என்ன நடக்குதுங்கிறதுனால நம்மளோட மாற்றம் வரப்போறது இல்லை நம்ம நாட்டுல.
ம்.
ஆனா நம்ம சுத்தி இருக்கிற நாடுகள் எல்லாவற்றிலும் மக்கள் சர்வாதிகார போக்கை, எதேச்ச அதிகாரத்தை தூக்கி வீசுகிறார்கள். பொருளாதார அடிப்படையில் ஒரு மாற்றை அவர்களால் அவர்கள் நாட்டுக்குள் அவர்களுக்கு சாத்தியமான சூழல்ல ஏற்படுத்த முடியுதுங்கிறது நம்மாலே அது முடியும்.
ம்.
நம்ம நாட்டுல ஒரு எதேச்சதிகாரம், சர்வாதிகார போக்கு தலை தூக்கும் போது அதை மக்கள் சக்தி நினைத்தால் மாற்றியமைக்க முடியும் என்கிற ஒரு வரலாற்றை இன்றைக்கு நேபாளத்தை தொடர்ந்து வங்கத்தில் நடந்து கொண்டிருக்கிற அதே பின்னணியில இன்னைக்கு வந்து இலங்கை கொஞ்சம் முந்திட்டு தனக்கு இடதுசாரி ஒரு தலைமையை தேர்ந்தெடுத்திருக்கிறது என்று நான் பார்க்கிறேன்.
ம்.
நீங்க இடதுசாரி தலைமைன்னு சொன்னீங்க. இது இடதுசாரி வெற்றியாக பார்ப்பதா? இல்ல வந்து சிங்கள தேசியவாத கட்சியினுடைய வெற்றியாக பார்ப்பதா? ஏன்னா இதற்கு முன்பு அவர் வந்து தமிழர்களுக்கு எதிரான கருத்துக்களை வெளிப்படுத்தின ஒருத்தராக அறியப்படுகிறார். தன்னை சிங்களர்களாக சிங்கள தேசியவாதம் பேசக்கூடிய ஒரு கட்சியாக அந்த கட்சியின் மீது விமர்சனம் என்பதெல்லாம் இருக்கு.
இல்ல, நாம
அப்படி இருக்கும்போது அவர் இடதுசாரி அப்படின்னு காயின் பண்றது.
யார் வைக்கிறாங்கிறது முக்கியம் இல்ல, இந்த மாதிரி விமர்சனங்களை யார் வைக்கிறாங்கிறது முக்கியம்.
ம்.
ஒரு இடதுசாரி அமைப்பு இந்த இதை வைக்கல, இந்த விமர்சனத்தை இடதுசாரிகளே இடதுசாரிகளுக்குள்ள வச்சுக்கல. நாம வந்து தமிழர்கள் குறித்த ஜேவிபியுடைய நிலைப்பாட்டை சிபிஎம் விமர்சிச்சிருக்கு. நாங்க வந்து கடந்த காலத்துல வந்து அவங்கள மாநாடுகளுக்கு அழைப்போம்.
ம்.
அதாவது நாடு முழுக்க உலகம் முழுக்க இருக்கிற பல கட்சிகள் அழைப்போம். அந்த மாதிரி ஜேவிபி ஒரு காலத்துல அழைச்சிருக்கோம். ஆனா அவர்கள் இந்த குறிப்பாக ஒரு ஒன்றுபட்ட இலங்கைக்குள் மாநிலம் என்கிற தீர்வை அவர்கள் ஏற்க மறுத்த போது சிபிஎம் தெளிவா சொல்லிடுச்சு, நீங்க வந்து ஒரு ஃபெடரல் ஒரு கூட்டாட்சியை நீங்கள் ஏற்கவில்லை என்று சொன்னால் அது வந்து சரியான நிலைப்பாடு கிடையாது, நாங்களும் அவங்களை அழைக்கிறது விட்டுட்டோம். ஆனா அண்மையில ஒரு கருத்தரங்கத்துல 2015ன்னு நினைக்கிறேன், அப்போ வந்து ஜேவிபி அமைப்பிலிருந்து ஒரு கருத்தரங்கத்துல இடதுசாரி கட்சிகளுக்கான கருத்தரங்கத்துல வந்து பேசும்போது குறிப்பாக இந்த தேசிய இன பிரச்சனையில் அவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டதை அறிவித்தார்கள்.
ம்.
அறிவித்ததுங்கிறது வந்து நாங்க இந்த 13வது சட்ட திருத்தத்தை ஏற்கிறோம், நாங்கள் கடந்த காலத்தில் எடுத்த நிலைப்பாட்டை மாற்றி இருக்கிறோம் என்று அறிவித்தார்கள். இது போல மாற்றங்களை நாங்கள் கணக்கில் எடுத்தோம். எனவே அந்த கட்சி வந்து ஒரு ஒற்றை ஆட்சி என்கிற நிலைப்பாட்டை எடுத்தால் அது தவறு, அதை நம்ம விமர்சிக்கிறோம், அது வேற.
ம். ம்.
ஆனா ஒரு பொருளாதார கொள்கையில இதை விடவும் மோசமான அதீத வலதுசாரிகள் மக்களை இனமாக பிரிக்கிற, மக்களை மோத விடுகிற, படுகொலைகளை செய்ய தயங்காத, போர் என்பதை பயன்படுத்தி ஒரு கடுமையான குற்றங்களை இழைத்திருக்கிற ஒரு ஆட்சி கடந்த காலத்துல இருந்து அதையே மக்கள் தேர்ந்தெடுத்தாங்கன்னு வரும்போது அதிலிருந்து ஒரு பெரும் மாற்றம், கடந்த காலத்துல ஆட்சி செஞ்ச எந்த கட்சியும் திரும்ப வர முடியலைங்கிறது வந்து ஒரு முக்கியமான விஷயம்.
ம்.
ரெண்டாவது, இந்த தேர்தல்ல எந்த பிரச்சாரம் பிரதானமாக இருந்தது? இந்த பிரச்சாரம் வந்து Tamilnadu Tamil பேசுகிற மக்களுக்கு முக்கியம் தானே. IMF உடைய பொருளாதார கொள்கை திணிப்பு, இறக்குமதி சார்ந்துதான் பொருளாதாரம் இருக்க வேண்டும் என்கிற சூழல இலங்கையை வைத்திருப்பது, விலைவாசி உயர்வை மக்கள் மேல திணிக்கிறது, பொதுத்துறைகளை அல்லது தேசிய சொத்துக்களை உருவாக்க விடாமல் தடுப்பது என்பதெல்லாம் IMF உடைய IMF ஒவ்வொரு தடவை கடன் கொடுக்கும் போதும் வட்டியை வந்து வசூல் பண்ணும் போதும் இந்த நிபந்தனைகளை திணிச்சிட்டு இருந்தாங்கல்ல.
ம்.
இந்த நிபந்தனைக்கு ஆளாகும் போது
பொருளாதார பிரச்சனைகள் முன்னணிக்கு வந்திருக்குன்னு சொல்றீங்க.
பொருளாதார பிரச்சனையில் தீர்வு வேண்டும் என்கிற தேர்வை மக்கள் செய்யும் பொழுது அது ஒரு இடதுசாரி தேர்வாக இருந்திருப்பதை நாம் கவனிக்கணும். அதன் மூலமாக கிடைக்கிற மக்களுக்கு ஒருவேளை நாளைக்கு நன்மை கிடைக்கிறது என்று சொன்னால் அந்த நன்மை எல்லா மக்களுக்கும் போய் சேருங்கிறதை நம்ம பார்க்கணும்.
ம்.
ம்.
எதிலிருந்து அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு போறாங்கன்னு தான் பார்க்கணுமே தவிர, இன்னுமே சிறந்த மாற்று வரலாம், இன்னுமே ஒரு சிறந்த கட்சி வேணும்னு நம்ம எதிர்பார்க்கிறதுங்கிறது நம்முடைய எதிர்பார்ப்பு. அந்த மக்கள் அதை தேர்வு செய்தால் நாம் வரவேற்போம், கொண்டாடுவோம். இப்போதைக்கு அவர்களுக்கு இருக்கிற வாய்ப்புல இருந்து JVP போன்ற ஒரு கட்சி, அந்த கட்சி ஒரு இடதுசாரி கட்சி தான், தன்னுடைய பொருளாதார கொள்கையை வெளிப்படையாக அறிவிச்சிருக்காங்க.
ம்.
IMF நிர்பந்திக்கிற பல்வேறு நிர்பந்தங்களை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ம்.
பொருளாதார அளவில ஒரு சுயசார்பை உருவாக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது எல்லாமே ரொம்ப முக்கியமானது. இது எல்லாமே தான் நம்ம கவனிக்கணும்.
ம்.
நம்ம நாட்டுல இப்போ ஒண்ணும் இல்லை, பக்கத்துல பங்களாதேஷ் ஏற்றுமதி சார்ந்த பொருளாதாரமாகவே கட்டமைச்சாங்க. அதே மாதிரி இறக்குமதி, எல்லா அடிப்படை பொருளுக்கும் இறக்குமதி நம்பி இருந்தாங்க. அதனால ஏற்படுற விளைவுகளை அந்த நாட்டுல ஒரு சர்வாதிகார போக்கு இருக்கிற ஆட்சி மக்கள் மத்தியிலே, மக்கள் தலையிலே திணிச்சது. மக்கள் எதிர்த்து போராடி இன்னைக்கு அங்க ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
எனவே மக்கள் எதையும் எதிர்ப்பார்கள். நாளைக்கு JVP தவறு செஞ்சா அதையும் எதிர்ப்பாங்க, அது வேற. ஆனா இன்றைக்கு மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிற மாற்று என்பது அந்த கட்சி வந்து நான் பொருளாதார அடிப்படையில் மாற்றை கொண்டு வருவேன் என்று உத்தரவாதம் கொடுக்கும்.
ம்.
அப்படி பேசுற இன்னொரு கட்சி அங்க இல்லையே. சஜித் பிரேமதாசாவா இருக்கட்டும், இல்ல வேற ரணில் விக்ரமசிங்கவா இருக்கட்டும், இந்த காலகட்டத்துல அவங்க என்ன பண்ணிட்டாங்க? நம்ம அந்த வாய்ப்புக்குள்ளதானே பார்க்கணும். இப்ப நீங்க இந்தியாவே எடுத்துக்கிட்டா இந்தியா பிளாக் தான் நமக்கு இருக்கிற குறைந்தபட்ச மாற்று. இந்தியா பிளாக்ல இருக்கிற பல கட்சிகள் கடந்த காலத்துல BJP யோட கூட்டணி இருந்திருக்காங்க.
ம்.
கடந்த காலத்துல அவர்கள் வந்து இப்ப சிவசேனா மாதிரியான கட்சிகள் வலதுசாரி கொள்கையவே பேசி இருந்திருக்கலாம். ஆனா ஒரு குறைந்தபட்ச திட்டத்தின் அடிப்படையில் நாம் இங்க ஒரு மாற்ற கட்டமைக்கிறோம்ல, அது போலதான் அந்த நாட்டுல JVP உள்ளிட்ட கட்சிகள் அமைந்த மக்கள் சக்திக்கான ஒரு மாற்று என்பது அந்த குறைந்தபட்ச நம் மக்களுடைய நம்பிக்கை பெற்றிருக்கிறது இல்லையா?
ம்.
குறைந்தபட்ச மாற்றை கொடுத்து நம்ம அதை அதிலிருந்து அவங்க இன்னும் முன்னேறுவாங்கன்னு பார்ப்போம்.
ம்.
தப்பு செஞ்சா நம்ம விமர்சிப்போம்.
ம். அவங்களுடைய நிலைப்பாட்டை கடந்த காலங்கள்ல இருந்து மாத்தி இருக்கிறாங்க. தங்களுடைய தவறுகளை உணர்ந்திருக்கிறாங்கன்னு நீங்க குறிப்பிடுறீங்க. அதிபர் தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரைக்கும் மலையக தமிழர்கள் பக்கமாகட்டும், இஸ்லாமியர்கள் பக்கம் இருந்தும் வாக்குகள் என்பது இவருக்கு இன்னும் முழுமையாக வந்து சேரல. அப்ப இவரு இன்னும் இவர்கள் மீது அவர் மீதான நம்பிக்கை இவர்கள் இன்னும் பெறல அப்படிங்கிற மாதிரி இது பார்க்கலாமா?
இல்ல இல்ல, அதாவது ஒரு தேர்தல்ல வந்து 50% மேல வாக்கு பெற்றவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு அந்த நாட்டுடைய முறை இருக்கு. இப்ப இந்தியாலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 30% வாக்கு இருந்தாலே 100% பிரதிநிதி. அப்படி இல்லை இலங்கையுடைய.
ம்.
அப்ப 50% மேல ஒரு வாக்கு வங்கி இருக்காரு. இன்னொன்னு, வாக்காளர்களை வாக்கு வங்கியாக பார்ப்பதுங்கிற பார்வை நமக்கு வேண்டியது இல்லை. எந்த மக்களுக்கும் யாருக்கும் வாக்களிக்கிற உரிமை இருக்கணும்.
ம்.
ஆனா தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அனைவருக்குமானவராக இருக்கணும். அந்த அரசமைப்பு சட்டத்துல அதுக்கான கூறுகள் இருக்கு. ஆனா அதை இன்னும் மேம்படுத்தணும். அது இன்னைக்குமே வந்து ஒற்றை ஆட்சிக்கான அரசமைப்பு சட்டமா இருக்கு, அதை மாத்தணும். இது மாதிரியான விஷயங்கள் இருக்கு. எனவே நாம வந்து வாக்களித்த மக்களுடைய தேர்வு என்பதுல இவர் இல்லையா அப்படின்னு கேட்டா இவர் நம்பிக்கையை பெற வேண்டிய பொறுப்பு இருக்குது. வாக்களிக்காத மக்களுக்கும் சேர்த்து அவர் செயல்படணும்.
ம்.
ம்.
ரெண்டாவது வந்து தமிழர் பேசுற பகுதியில குறைந்த வாக்குகளை இவர் வாங்கியிருக்காரு, Tamil மொழி பேசுற பகுதியில. அதுக்கு காரணம் அந்த கட்சிகளே இவரை நம்பல. அந்த கட்சிகள் நிலைப்பாடு எடுத்தப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, இது சஜித்துக்கு ஆதரவா இருக்கலாம் அல்லது தனியாக முடிவெடுத்ததா இருக்கலாம். எனவே இது வந்து ரெண்டாவது பிரச்சனை. மூணாவது விஷயம் வந்து மலையக தமிழர்களோ இஸ்லாமியர்களோ எப்படி வாக்களிச்சிருக்காங்கிறத வச்சு ஒரு முழுமையான ஒரு முடிவுக்கு வர மாதிரி எனக்கு கையில என்கிட்ட இப்போதைக்கு டேட்டா கிடையாது. அப்ப நாம வந்து அதையும் பார்ப்போம்.
ம்.
ஆனா 50% மேல வாக்குகளை அவர் பெற்றிருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அந்த 50% இனவெறி பிடித்தவர்களா?
ம்.
இனவெறியின் அடிப்படையில் இந்த தேர்தல் நடந்ததா? இந்த பிரச்சாரம் அந்த அடிப்படையில் நடந்ததா கேட்டா கிடையாது. கடந்த காலத்துல அப்படி நடந்திருக்கு.
ம்.
அப்ப அதிலிருந்து ஒரு மாற்றத்தை யார் கொண்டு வந்தாங்கன்னு பார்க்கணும் இல்ல. இடதுசாரிகள் வலுப்பட வலுப்பட பொருளாதார பிரச்சனைகள் தானே விவாத பொருளாகுது. அதுதானே மக்களுக்கும் தேவை.
ம்.
வேலை வாய்ப்பு, இது சுயசார்பு, பொதுத்துறைகளை உருவாக்குவது, விவசாயத்தை கவனிப்பது, இதெல்லாம் விவாத பொருளாகி இருக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமானது.
ம்.
அதனால வந்து இந்த தேர்தலில் இனவாத பிரச்சனை முன்னுக்கு வரவில்லை என்பதுதான் Tamil மக்களுக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கிற செய்தி.
ம்.
அதே போல பொருளாதார மாற்று என்று வரும்போது சுயசார்பு என்று வந்தால் அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த நாட்டுல ஒண்ணும் இல்லைங்க, அதாவது அடிமட்டத்தில் இருக்கிறார் இன்னைக்கு தமிழர்கள். போரை எதிர்கொண்டு, இழப்புகளை எதிர்கொண்டு அவர்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்பே இல்லாம பொருளாதார நெருக்கடியும் Tamil மக்கள் மேலதான் அதிகமா திணிக்கப்பட்டுச்சு.
ம்.
எனவே நெருக்கடியிலிருந்து மீள்வதுன்னு ஒரு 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 பயணத்தை நோக்கி நம்ம போலன்னா நீங்க வந்து வாய்ஸே கிடையாது. ஒரு சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு அவங்களால அந்த அவங்க குறைய கூட பேச முடியாது. எனவே இது வந்து ஒரு பொருளாதார மாற்று ஒரு நாட்டுக்கு தேவை, இடதுசாரி மாற்று தேவை என்பது எல்லோருக்குமே ஒரு மூச்சு விடுகிற ஒரு சுதந்திரத்தை கொடுக்கிற இடம் நம்ம பார்க்கணும்.
ம்.
அதனாலதான் நாங்க என்ன சொல்லியிருக்கோம், அந்த நாட்டின் சமூக பொருளாதார வளர்ச்சியை, முன்னேற்றத்தை, அதாவது வெல்ஃபேர் கவர்மெண்டா இந்த கவர்மெண்ட் இருக்கணும். அதே மாதிரி சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்கிற அரசாங்கமாக இருக்க வேண்டும் என்று சொல்லித்தான் நாங்க வாழ்த்து சொல்லியிருக்கோம். எங்க வாழ்த்துல வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இதை செஞ்சாதான் உங்களை வாழ்த்துறோங்கிறது சேர்ந்து இருக்கு.
ம்.
இதை செய்வதற்கு தேவையான வெளியிலிருந்து கொடுக்க வேண்டிய அழுத்தத்தை இந்தியா கொடுக்கணும். இந்தியா அந்த அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என்று நாமும் வற்புறுத்தணும். நம்முடைய லிமிடேஷன் அதுதான்.
ம்.
நம்ம இங்கிருந்து கமெண்டேட்டரா தான் இருக்க முடியும், நம்ம வந்து பார்ட்டிசிபென்ட்ஸ் கிடையாது. ஆனா நம்முடைய கமெண்ட் முக்கியமானது.
ம்.
நாம வந்து ஒரு முக்கியமான அண்டை நாடு. எனவே நம்முடைய அரசாங்கத்தை அந்த நாட்டில் ஒரு நல்ல அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என்கிற முறையில நம்ம பேசலாம்.
ம்.
ஆனா அங்கு நடந்திருக்கிற மாற்றம் நமக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கிற மாற்றம் என்பதுதான்.
ம். ம். இந்த பொருளாதாரத்தை அடிப்படையா வச்சு மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த அரசு பத்தி நிறைய சொன்னீங்க. இப்ப அதானி வந்து இலங்கையில முதலீடு செய்வது தொடர்பாகவோ, இல்ல இன்னும் IMF விதிகள் இன்னும் அங்க கடுமையாக அமல்படுத்தப்படக்கூடிய சூழல்களை எதிர்க்கக்கூடிய விதமாகவோ, புதிய அதிபர் என்ன மாதிரியான முன்கை எடுப்பாரு அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்க?
இல்ல, அது வந்து நம்ம கையில இருக்கிற வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. நம்ம இங்கிருந்து அவங்கள பாக்குறோம். அதாவது அவங்க வந்து இப்ப IMF கிட்ட கடன் வாங்கியிருக்காங்க. அந்த கடனுக்கு வட்டியும் கட்டணும். இனி கூடுதலாக அவங்க செலவுக்கு குறிப்பா வந்து இறக்குமதி சார்ந்த ஒரு பொருளாதாரம் அது. அவங்களுக்கு டாலர் தேவைப்படுது. அந்த டாலரை வந்து அவங்க எப்படியாவது ஒரு விதத்துல திரட்டியாகணும்.
ம்.
ஒண்ணு IMF கடன், இல்லைன்னா சந்தையில கடன். இந்த ரெண்டு கடனுக்கும் அவங்க வட்டி கட்டணும்.
ம்.
ஆனா இந்த கடனெல்லாம் கடந்த காலத்துல வாங்கப்பட்ட போது அதனுடைய பலன் யாருக்கு போய்? மக்களுக்காக வாங்கின கடனா? மக்கள் அதை அனுபவிச்சாங்க கிடையாது. அப்போ நம்ம வந்து அந்த நாட்டிலேயே பாக்குறோம். அந்த நாட்டுல உருவான செல்வத்துல ஒரு கிட்டத்தட்ட $35 பில்லியன் ஒரு 10 ஆண்டுகள்ல வெவ்வேறு நாடுகளுக்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த நாட்டின் செல்வம் அந்த நாட்டிலேயே மறுமுதலீடு செய்யப்படுவதை அவர்களால் உறுதி செய்ய முடியும்.
ம்.
இன்னொன்று விவசாயம். விவசாயத்துக்கு தனியாக ஒரு சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த நாடு வந்து பின்தங்கிய நாடு. நவீன தொழில்துறை கிடையாது. தோட்ட தொழில்கள், அது சார்ந்த ஏற்றுமதி, அதுதான் இருக்கு. அப்போ நீங்க வந்து ஒரு புதிய ஒரு ஒரு செயல் திட்டம் அவங்களுக்கு தேவைப்படுது. அதே மாதிரி மக்கள் நல அரசாக அந்த அரசு செயல்படலை. மக்கள் நல அரசாக செயல்பட்டு இருந்தா அந்த இனவெறி போக்குகள் வந்திருக்காது.
ம்.
அப்ப அதை வந்து அவங்க தொடங்கணும். மக்களுக்கு அடிப்படையாக கல்வி, சுகாதாரம் ஆகியவற்றை ஒரு அரசு உறுதி செய்ய வேண்டியது. இது எல்லாமே இன்னைக்கு ஒரு இடதுசாரி வந்திருக்கும் போது மக்கள் மத்தியில எதிர்பார்ப்பா வரும். அந்த எதிர்பார்ப்பை இவர்கள் நிறைவேற்றித்தான் ஆக வேண்டும்.
ம்.
அப்ப அதை வந்து இப்ப கியூபா எப்படி செய்யுதுன்னு பாருங்க, வெனிசுவேலா எப்படி செய்யுதுன்னு பாருங்க. பல தனியாரிடம் குவிந்து கிடந்திருந்த செல்வங்களை வெனிசுவேலா என்ன பண்ணாங்க? சமுதாய உடைமையாக்குனாங்க. அதன் மூலமாகத்தான் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு மக்களுக்கு சில மூச்சு விடுவதற்கான ஒரு வாய்ப்பு வெனிசுலா செய்ய முடியுது.
ம்.
அப்ப வெனிசுலா என்ன செஞ்சதோ அதே மாதிரி உலகத்துல பல நாடுகள்ல உதாரணம் இருக்கு. இப்ப பொலிவியால் நடந்திருக்கிற மாற்றம், நீங்க வந்து கனிம வளம் அதிகமாக இருக்கிற நாட்டுல கனிம வளத்தை தனியார் சொத்துடைமையாக மாத்துறாங்க. அப்படியே அள்ளி கொண்டு போய் வியாபாரம் பண்றாங்க. அது இல்லாம அங்கேயே ஒரு தொழில்துறையை உருவாக்கி மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக்கும் போது அந்த நாட்டின் பொருளாதாரம் உயரும்.
ம்.
இதுக்கெல்லாம் IMF வழி விடாது.
ம்.
IMF கிட்ட ஒரு சண்டை போடணும். அதான் சர்வதேச அரங்கத்துல தனக்கு சாதகமான இப்ப கியூபா உள்ளிட்ட நாடுகள் அவங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்க. சர்வதேச அரங்கத்துல ஒரு அரசியல் நடக்குது. நம்ம இவங்க ஏற்கனவே வந்து அமெரிக்கா அல்லாத ரஷ்யா அல்லாத சாரி அமெரிக்கா அல்லாத நாடுகளோடு அல்லது ஏகாதிபத்தியம் அல்லாத நாடுகளோடு இலங்கை கூட்டணி சேர்ந்திருக்கு. அந்த கூட்டணியெல்லாம் அது வலுப்படுத்தலாம்.
ம்.
இதையெல்லாம் ஒரு சர்வதேச அரங்கில் ஒரு அரசியலை இவர்கள் முன்னெடுத்தாக வேண்டும்.
ம்.
இல்லாவிட்டால் இலங்கைக்கு தனிப்பட்ட முறையில தீர்வு கிடையாது. அவங்க வந்து உலக நாடுகளின் அழுத்தத்திற்கு அடிபணிந்து தங்கள் மக்களுடைய நலனை காவு கொடுத்து இருக்கிறார்கள் மற்றவர்கள். சொந்த மக்களுக்காக அவங்க ஆட்சி நடத்தல.
ம்.
ஏன்னா இவங்க கடுமையான சொத்துக்களை சேர்த்திருக்காங்க. உலக நாடுகள் முழுக்க அவங்களுக்கு சொத்து இருக்கு. அது ராஜபக்சேவா இருக்கலாம் அல்லது மற்ற ஆட்சியாளர்களாக இருக்கலாம். அப்போ நாம என்ன பார்க்கணும்னா, இலங்கை மக்களின் பக்கம் நின்று உலக நாடுகளோடு ஒரு நல்ல உறவை பேணி இவர்கள் வந்து ஒரு புதிய பொருளாதார கொள்கை அந்த நாட்டில் கட்டமைக்க வேண்டிய ஒரு சிக்கலான சூழ்நிலையில் தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கணும். ஆனா இதை தவிர்க்க முடியாது.
ம். ஓகே.
முதலாளித்துவம் எப்பவுமே நெருக்கடியை மக்கள் மேலதான் தள்ளும். முதலாளித்துவத்திலிருந்து ஒருத்தர் மாற்ற முயற்சி பண்றாங்கன்னா அவங்க இந்த முறையில தான் மாற்ற முயற்சி பண்றாங்க.
ம்.
இப்படிப்பட்ட சிக்கலான சூழல்ல தான்.
நீங்க முதல்ல பேசும்போது ஓகே. நீங்க முதல்ல பேசும்போது நேபாளம் ஆகட்டும், வங்கதேசம் ஆகட்டும், அதே மாரி இப்போது இலங்கை ஆகட்டும், வந்திருக்கக்கூடிய மாற்றங்கள்லாம் குறிப்பிட்டு சொன்னீங்க. இப்ப இந்தியாவுடைய அண்டை நாடுகளான இம்மாதிரியான நாடுகள்ல வரக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது, இந்தியாவிற்கு என்ன மாரியான ஒரு தாக்கத்த குடுக்கும்? இலங்கையில வந்திருக்கக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது, ஏற்கனவே சீனா ஆதரவோடு இருக்கிறாங்க. அவங்க சீனா வந்து அவர்களுக்கு ஆதரவு குடுக்குது அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்தியாவுல அது என்ன மாரியான தாக்கங்களை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இந்தியா ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். முதல்ல வந்து நாம Tamilnadu, நம்முடைய மீனவர்கள் இலங்கை எல்லையில கடுமையான நெருக்கடிக்கு ஆளாகிறாங்க, உங்களுக்கு தெரியும். இப்ப நம்மளோட ஒரு நட்புறவுல இருந்தாலும் கூட நம்முடைய மீனவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டை வந்து இலங்கை காட்டணும். அந்த ஒரு ஒரு மோசமான போக்கு அவங்க கிட்ட இருக்கு. அதை இவ்வளவு நாள் கண்டு காணாம இருந்த Modi ஆட்சி இனியாவது பேசணும். நாங்க பல தடவை சொல்லிட்டோம், நீங்க வந்து வலியுறுத்தணும்னு சொல்லிட்டு. இது வந்து ஏதோ JVP ஆட்சிக்கு வருதா வேறவங்க வராங்களாங்கிறது இல்லை. ஒரு எல்லை பிரச்சனை, ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான பிரச்சனை, மக்கள் வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்டது. மக்களை பாதுகாக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு ஆட்சிக்கும் உண்டு தானே, அதை செய்யணும் ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப வந்து ஒரு நாம சேது சமுத்திர திட்டத்தை ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம நிறைவேற்றலாம். பல காரணங்கள், அது வந்து உண்மையில வந்து நம்ம கிட்ட ஒரு உறுதிப்பாடு கிடையாது. ஆனா அதனால நீங்க யோசிச்சு பாருங்க, இலங்கையில் இருக்கக்கூடிய துறைமுகங்கள் ரெண்டுமே நமக்கு முக்கியமானது, பொருளாதார நலனை காப்பாற்றுகிற ஒரு விஷயமா இருக்குல்ல. அப்ப இலங்கையோடு நாம் உறவை பேணுவதுங்கிறது பல விதத்துல சர்வதேச அளவுல நமக்கு வர்த்தகத்துக்கு முக்கியமா இருக்கே. ஆனா இதெல்லாம் செய்யணும்னா இந்த பார்வை முதல்ல இந்திய அரசாங்கத்துக்கு. இந்திய அரசாங்கத்துடைய பார்வை என்னவா இருக்குன்னா, அண்டை நாடுகளோடு அதானிக்கு என்ன ஒப்பந்தம் போடலாம்னு பார்த்துட்டு. இப்போ பங்களாதேஷோட சமீபத்துல போட்ட மோசமான ஒப்பந்தம் அந்த நாட்டுல ஷேக் ஹசீனாவுக்கு கடுமையான எதிர்ப்பை கொண்டு வந்துச்சு.
ம்.
அந்த அதானியோட ஒப்பந்தம் போட்டதுனாலேயே ஷேக் ஹசீனா வந்து இந்தியாவுக்கு தஞ்சம் வரும்போது நீங்க பங்களாதேஷ் மக்களுடைய விருப்பத்தை மீறி இந்தியா தஞ்சம் கொடுக்கும். நீங்க பார்த்திருப்பீங்க. பங்களாதேஷ் மக்களுடைய விருப்பத்துக்கு மாறாக நாம் செயல்படுவது நல்லதா? நமக்கு தேவை அங்க யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்களோட நல்லுறவு. அங்க விரட்டி அடிக்கப்படுறவங்களை வந்து பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இல்லை.
ம்.
ஆனா அதானியோடனான உறவு, நீங்க இலங்கை எடுத்துக்கிட்டாலும் அதுதான். இப்ப ஆட்சி மாறும்போது இதே அனுரகுமார திசநாயக என்ன சொல்லியிருக்காரு? அதானியோடு நாங்கள் போட்ட மின்சார ஒப்பந்தம் எங்களுடைய நலனை மீறி போட்டிருக்காங்க.
ம்.
கடுமையான ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியில் இருக்கும், இதுல வந்து அதீதமான பணம் கொடுத்து அதானி கிட்ட மின்சாரம் வாங்க, நாங்க வந்து அதை மறுசீரமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அது மாதிரி நாம் வந்து ஒரு உறவுங்கிறது வந்து ஒரு தனியார் கார்பரேட் நிறுவனத்துக்காக அண்டை நாட்டோட உறவுங்கிறது சரி.
ம்.
நம்முடைய நாட்டின் நலனுக்கான உறவுங்கிறது பண்ணணும். அதை நாங்க எதிர்பார்க்கிறோம். ஒரு முக்கியமான வரலாற்று கட்டத்துல இலங்கையோடு நாம் பராமரிக்க வேண்டிய உறவு என்பது அவர்களோட அந்த மக்களின் நல்வாழ்க்கையை பாதுகாப்பதாகவும் நம்முடைய மக்களுக்கு பாதிப்பு வராததாகவும் இருக்கும். இதுதான் நாங்க எதிர்பார்க்கிறது. குறிப்பா மீனவர் பிரச்சனை மட்டுமல்ல, அங்கேயே வாழக்கூடிய Tamilnadu மக்கள், Tamil பேசுகிற மக்கள், இந்த ரெண்டு விஷயத்திலையுமே நம்முடைய தலையீடு முக்கியமானது. இது இல்லாம அந்த நாட்டினுடைய பொருளாதார சுயசார்புக்கு இந்தியா கை கொடுக்கணும்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு அது தேவை இருக்கு. இந்தியா கை கொடுக்காத பட்சத்துல சீனாவோ அல்லது வேறு நாடோ கை கொடுப்பதன் மூலமாக நம்முடைய ராஜ்ய உறவு பாதிக்கும். அதை நம்ம பார்க்கணும்.
ம்.
ஏன்னா அது நம்முடைய கடல் பகுதி. அந்த கடல் பகுதியில நமக்கு நெருக்கமான ஒரு நாடாக அது இருப்பது நல்லது. மாலத்தீவுல நம்ம வந்து செய்த தவறை பிறகு சரி செஞ்சோம். அந்த மாதிரி நடக்கூடாது. நம்ம வந்து நம்முடைய அண்டை நாடுகளை உரிய முறையில நம்மோடு நட்பாக வைத்துக் கொள்வது முக்கியம்.
ம். ம். மிக்க நன்றி. உங்க பல கேள்விகளுக்கு விரிவான பதில் குடுத்திருக்கீங்க. உங்களுடைய நேரத்திற்கும், கருத்திற்கும் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.